வணக்கங்க. பல மாதங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் சரவணா பவனுக்கு காலையில் டிஃபன் சாப்பிட போயிருந்தேன். யூஸ்வலாக கேட்குற மாதிரி இட்லி கொடுங்கன்னு கேட்டேன். அவர் என்ன கேட்டார், சார் காம்போ ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு. காம்போவா அப்படின்னா என்னன்னு அவரை கேட்டேன். அதாவது ஒரு இட்லி, ஒரு வடை, கொஞ்சம் பொங்கல், ஒரு 2 ஸ்பூன் கேசரி எல்லாம் இருக்கும் சார்னார். ஓஹோ, இது ஏதோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி 45 ரூபாய்க்கு அந்த காம்போவையே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து என்னுடைய நண்பர், பால்யகால நண்பர் அவருக்கு திடீர்னு நெஞ்சு வலி ஏற்படவே அவர் மனைவி ஃபோன் பண்ணாங்க. பக்கத்துலேயே டி நகரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. நானும் இம்மிடியட்டாக டி நகருக்கு போனேன். அங்கே போய் அவர் மனைவி பிள்ளைங்கெல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அவருக்கு எல்லா பரிசோதனைகளும் செய்கிறாங்க. பரிசோதனை செய்கிறாங்களேன்னு நானும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு டாக்டர் வெளியில் வந்தார். வந்துட்டு அவருக்கு உடனடியாக ஆன்ஜியோ பண்ணணும், நீங்கள் எப்படி காம்போ எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடுது. சரவணா பவன்லேயும் சாம்போ, காம்போ இங்கேயும் காம்போவா, என்னையா நடக்குதுங்க? சரின்னு நினச்சிட்டு, இப்போ இந்த காம்போ என்னங்க, சாப்பாடு போடுவீங்களா அப்படின்னு கேட்டேன்னா, இல்லை இல்லைங்க, ஆன்ஜியோகிராம் எடுப்போம், தேவைன்னா ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணுவோம், அப்புறம் ஐசியூ, சிசியூ, ஏன் உங்கள் பேஷண்ட்டுக்கு வேண்டிய சாப்பாடு, அதுக்கப்புறம் கார் பார்க்கு உங்கள் கார் வச்சுக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு 3 லட்சம் ஆகுங்க. நீங்கள் தனித்தனியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா காம்போ இல்லாமல் உங்களுக்கு 4.5க்கு மேலே ஆகிடும் அப்படின்னாரு. ஓஹோ, இதுலேயும் காம்போ தானா அப்படின்னு அவங்களோட ஃபேமிலியோட பேசி ஏதோ ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த இன்சூரன்ஸில் அதை செட்டில் பண்ணாங்கன்னு வைங்க. அதற்கு பிறகு என்னுடைய நண்பருடைய ஃபாதர் அடையாரில் தான், அவர் இறந்துட்டார்னு ஃபோன் வந்தது. இப்போ தான் ஃபோன் வந்தால், சார் ராஜசேகர் இறந்துட்டாருன்னா இப்போ என்ன கேட்குறோம், பாடி எப்போ வரும்னு தான் கேட்போம். ராஜசேகர் எப்போ வராருன்னு கேட்க மாட்டோம்ல, அவர் தான் முடிஞ்சு போச்சே. அதனால் என்ன ஆறுது, இந்த ஃபாதரோட பாடி எப்போ வரும்னு கேட்டேன். உடனே அவன் சொல்கிறான், இல்லை இல்லை, 2 மகன்கள், ஒருத்தன் மெக்சிகோவில் ஒருத்தன் இத்தாலியில் அஃபிஷியலாக போயிருக்கானா, அவங்கெல்லாம் வர்ற வரைக்கும் வச்சுக்க போகிறோம், பாடி இன்னைக்கு வராது, ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு காம்போ ஏற்பாடு பண்ணிட்டோன்னார். ஐயோ, இதுலேயும் காம்போவா அப்படின்னா என்னையா இந்த காம்போன்னு கேட்டேன். இது ஒன்றும் இல்லை, அந்த பாடியை இறந்த உடனே பதப்படுத்துறது, எம்பாம் பண்ணுறது, அதை அந்த ஐஸ் பெட்டியில் வைக்கிறது, அந்த பெட்டியை 2 நாள் ஒரு இடத்துல வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு கொண்டு வர்றது, அப்புறம் எங்கள் வீட்டில் பார்க்க வரவங்களுக்கெல்லாம் காஃபி கொடுக்கறது, அப்புறம் ஃபியூனரல் சர்வீஸ் கொடுக்கறது, அது வரைக்கும் ஒரு டேர்ன் கீ அசைன்மெண்ட் மாதிரி இந்த காம்போ முடிச்சிருதான். ஸோ அந்த இடத்துலையும் காம்போ. நான் முதல்ல சொன்னேனே ஒரு ஆஸ்பத்திரி, அதில் கிட்னி ஃபெயிலியூருக்கு ஒரு காம்போ, டெலிவரிக்கு ஒரு காம்போ, இதெல்லாம் போர்டில் பார்த்த ஞாபகம். ஐயா, டெலிவரிக்கும் காம்போ, கடைசியில் பதப்படுத்தி பெட்டியில் வைக்கிறதுக்கும் ஒரு காம்போ. மனிதன் எங்கே போகிறான்? என்ன காம்போவின் மகிமை! வாழ்க்கை எல்லோருக்கும் நிறைவாய் இருக்கிறது என்று எண்ணி விடாதீங்க. ஒருவரிடம் வீடு இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது. ஒருவருக்கு அழகான மனைவி இருப்பாள், ஆனால் அவளோ பெரும் சண்டைக்காரி, நச்சரிப்பா இருப்பாள். ஒருவருக்கு வீடு நிறைய பிள்ளை இருக்கும், ஆனால் வருமானம் பற்றாக்குறையாக இருக்கும். ஒருவருக்கு பிள்ளை இருக்காது, ஆனால் வசதி வீடு நிரம்ப இருக்கும். ஒருவருக்கு சாப்பிட ஆசை இருக்கும், ஆனால் உணவு இருக்காது. ஒருவருக்கு விரும்பிய உணவு கிடைக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு நோய்கள் இருக்கும். இளம் வயதில் நிறைய நேரம் இருக்கும், உடல்ல தெம்பும் இருக்கும், ஆனால் காசு இருக்காது. நடுத்தர வயதில் உடலில் தெம்பும் இருக்கும், காசும் இருக்கும், ஆனால் நேரம் இருக்காது. வயதான காலத்தில் நிறைய நேரம் இருக்கும், காசும் இருக்கும், ஆனால் உடலில் தெம்பு இருக்காது. எதை தேடி எங்கே தேடினோம், எதை தேடி அலைகிறோம், என்னதான் இந்த உலகம்? அருமை. கேட்டதற்கு நன்றி. இதை பகிர்ந்தவருக்கும் நன்றி. வணக்கம். எம்ஜே பிரசாத்.